ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு snacks தான் செய்ய போகிறோம். ஸோ ஸ்கூல்லேருந்து பசங்கள்லாம் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈவினிங் டைமில் சூடாக இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து புட்டு மாவுமே கடையில் கிடைக்கிது, இல்லை அப்படின்னா நார்மல் அரிசி மாவு கூட சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், இதை வந்து மிக்சியில் அரைக்கக்கூடாது, துருவி தான் போடணும். அதுக்கப்புறமா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை இல்லை பனை வெல்லம் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நான் வீடியோக்காக அடுப்பு மேலே வச்சுருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட நார்மல் கடாய் பெருசாக இருந்தது அப்படின்னா அதில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதோட பக்குவம் எப்படி அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர்த்து வந்து புட்டு செய்யும்போது என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, நிறையா தண்ணி ஊற்றி அது ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிரும், ஸோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேங்காய் உடைச்ச தண்ணி. ஸோ அந்த தண்ணி நம்ம வந்து ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அழகாக இருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ ஆவி வரும்போது அந்த நம்ம தேங்காய் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, ஸோ ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உதுத்தா உதிர்ந்து வரணும். இப்படி பிடிச்சோம், கையில் பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா ஸ்டிஃபாக நிற்கணும். உருண்டையாகவும் செய்யலாம், இல்லை அப்படின்னா உதுத்து புட்டு மாதிரியும் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். யூஸ்வலாக புட்டு செய்யும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புட்டு தேங்காய் தண்ணி நம்மளாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே நல்லா ஊறி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்களா, இப்போ இந்த கன்சிஸ்டன்சி தான். இதை நான் பிடிச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா அப்படியே பிடிக்கொள்ள கட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ உதுத்து விட்டோன்னே அப்படியே உதிருது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் அந்த பக்குவம். கரெக்டாக செஞ்சுக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக புட்டு கிடைக்காது, அப்புறம் கொழுக்கட்டை தான் கிடைக்கும். ஸோ இப்படி நல்லா அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ இதுதான் அந்த பக்குவம். இப்போ நீங்கள் டைரெக்டாக புட்டுக்கொலா இருந்தது அப்படின்னா அதில் செய்யலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அதில் துணி வச்சு அது மேலே இந்த புட்டு மாவு போட்டுட்டு அப்படியே இட்லி பானையில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கலாம். பட் கொலா புட்டு செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போது ஃபஸ்ட் லேயர் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மாவு வந்து போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், புட்டு குழாயில் வந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப அழுத்தி அழுத்தி செஞ்சிடக்கூடாது, அதை ப்ரெஸ் பண்ணவே கூடாது. அப்படியே போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப அழுத்திட்டிங்க அப்படின்னா உள்ளெல்லாம் வேகாமல் ரொம்ப கட்டியான மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் லேயர் தேங்காய் போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக மாவை சேர்த்திக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ ஃபைனலாக தேங்காய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நீங்கள் குக்கர் இருக்கும் இல்லையா, குக்கரில் கேஸ்கெட் போட்டுட்டு விசில் மட்டும் போடாமல் அந்த விசில் போடுற அந்த ஹோலில் வந்து இந்த புட்டு புட்டு மேக்கர் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து புட்டு குழாவை ஃபிக்ஸ் பண்ணணும். ஆவி வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆவி எல்லாமே போய் அதில் தண்ணி மாதிரி வடிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆவி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், புட்டு குழாவிலேருந்தும் நல்லா ஆவி வந்துட்டுருக்கு. இப்போ வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ அதை எடுக்கிறதுக்காகவே ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே அழகாக வரும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நிறைய பேர் வந்து புட்டுக்கு வந்து ஒயிட் சுகர் போடுவாங்க. பட் ப்ரௌன் சுகர் போட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பச்சை பயிறு, வாழைப்பழம், பப்படம் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பத்தலை அப்படின்னா மறுபடியும் கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி புட்டு செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.